நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. உண்மையை உரைக்க.
சென்னை கொடுங்கையூர் எருக்கஞ்சேரி GNT சாலை பகுதியில் சவுகத் அலி, இவருக்கு வயது 34, இவரை தாக்கி வெள்ளி செயின் மற்றும் வெள்ளி மோதிரம் உள்ளிட்டவற்றை மர்ம நபர்கள் பறித்து சென்றனர். இதேபோன்று ராதாகிருஷ்ணன் வயது 49 லாரி டிரைவர் இவரை தாக்கி செல்போனை பறித்து சென்றனர். மற்றும் கொடுங்கையூர் RR நகர் பகுதியை சேர்ந்த பிரகாஷ் என்பவரை தாக்கி 7,000 ரூபாய் பணம் மற்றும் புது வண்ணாரப்பேட்டை பர்மா காலனி பகுதியை சேர்ந்த பிலால் வயது 24 இவரையும் தாக்கி பணம் மற்றும் செல்போன் உள்ளிட்டவற்றை மர்ம நபர்கள் பறித்து சென்றனர். இதுகுறித்து கொடுங்கையூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து நேற்று இரவே புது வண்ணாரப்பேட்டை பகுதியை சேர்ந்த வயது 17 சிறுவன் மற்றும் கொடுங்கையூரைச் சேர்ந்த 17 வயது சிறுவன் என இருவரை கைது செய்தனர். இந்நிலையில் அப்போது தப்பி ஓடிய கொருக்குப்பேட்டை பகுதியை சேர்ந்த வாஜ்பாய் என்கிற குமார் என்ற நபரையும் கொடுங்கையூர் போலீசார் இன்று கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட 3 பேரிடமும் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றது. மேலும் இதில் வேறு யாருக்காவது தொடர்பு உள்ளதா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.